வணக்கம். மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? NMR Subbaraman. Bihar Gandhi என்று அழைக்கப்பட்டவர் யார்? ராஜேந்திர பிரசாத். கருப்பு காந்தி நம்ம ஊரு காமராஜர். எல்லை காந்தி கான் அப்துல் கஃபர் கான். பச்சை காந்தி JC Kumarappa, Dindigul மாவட்டம். மகாத்மா காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர், அதாவது காந்திய மகாத்மா அப்படின்னு அடைமொழியால் அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை குருதேவ் என்று அழைத்தவர் மகாத்மா காந்தி. தீனபந்து என்று யார் யாரை அழைத்தார்? தீனபந்து என்று காந்தியடிகள் CF ஆண்ட்ரூஸை அழைத்தார். கான் அப்துல் கஃபர் கான் எல்லை கோட்டு காந்தி அல்லது எல்லை காந்தி என்று சிறப்பு பெயரை சூட்டியவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய பேருக்கு தெரியாது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆமீர் சந்திர பாம்ப்வா. ஆமீர் சந்திர பாம்ப்வா. வல்லபாய் பட்டேலிற்கு சர்தார் என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? காந்தி. கோபாலகிருஷ்ண கோகலே இந்தியாவின் வைரம் என்று அழைத்தவர் திலகர். காந்தி கிடையாது, திலகர். கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் காந்தியடிகளுடைய குரு, அரசியல் குரு. அதே நேரத்துல காமராஜர் அவர்களுக்கு அரசியல் குரு யாரு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கொஸ்டின், மகாராஷ்டிராவின் நவரத்னம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. நவீன கல்வியின் சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் Abul Kalam Azad. Plato, Aristotle, Pythagoras ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை அபுல் கலாம் ஆசாத் என்று புகழாரம் சூட்டியவர் காந்தியடிகள். தேசபந்து, இதுக்கு முன்னாடி தீனபந்து பார்த்தோம், இப்ப தேசபந்து. தேசபந்து யார் அப்படின்னு கேட்டா சித்தரஞ்சன் தாஸ். இந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு புதுசா இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க.